ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சி பலாபலன்கள். குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதோடைய ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் என்பது உண்டு. இது பொதுவான பலன் என்பது கிரகநிலை என்பதும் கோச்சார பலன்படியும் அவாவாளுடைய கிரக கட்டங்கள் படியும் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. இது பொது பலனாகும். இந்த குரு பகவான் ஜாதகத்தின் நிலையிலே ஏழாம் இடத்துக்கு கலத்தரஸ்தானத்துக்கு வரார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். கலத்தரஸ்தானம் என்பது ரொம்ப அருமையான ஒரு இடம். வரன் தேடி அமைய அமையாமல் ரொம்ப சிரமப்பட்டு இருப்பாங்க. அவளுக்கெல்லாம் அலைஞ்சி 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 அலுத்து போயிடும். அவளுக்கெல்லாம் திடீர்னு வந்து நமக்கு நல்ல காரியங்கள் என்பது தாராளமாக வந்து வரும். குழந்தை பாக்கியம் நிறைய வைத்தியங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லா ஆலயத்துக்கும் சென்று வருவாங்க. வேண்டவே வேண்டாம், வைத்தியமே வேண்டாம், இனிமே பகவான் என்ன நினைக்கிறாரோ அதுபடி நடக்கட்டும்னு அப்படியே பேசாமல் இருப்பாங்க. அவளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. நாம் என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். எதிர்பார எதிர்பார்த்த அளவுக்கு தாண்டின அளவுக்கு நமக்கு நமக்கு நடக்கும். கிடைக்கவே கிடைக்காதுன்னோ அது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமைகள் நல்லா இருக்கும். உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இது மூலியமா இதெல்லாம் வந்து வாய்ப்புகள் என்பது இருக்குது. கடன் பிரச்சனை எல்லாம் முடியும். கடன் பிரச்சனையெல்லாம் எது இருந்தாலும் நம்மளுக்கு முடிய வாய்ப்புகள் என்பது உண்டு. பூர்வீக சொத்து வரும். புது தொழில் எது வேணாலும் செய்யலாம். புதுசாக வந்து தொழில் ஆரம்பிக்கலாம். வியாபாரம் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வியாபார அபிவிருத்தி அடைய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் எந்த தடையும் கிடையாது. மாணவர்களுக்கும் படிப்பு ரொம்ப டாப்பாக இருக்கும். அருமையான ஒரு நல்ல நேரங்கள். குரு பார்த்தால் கோடி புண்ணியம் என்பது மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு பலன் என்பது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. விநாயகர் வழிபாடு, சந்திரன் ஆலயம் செல்வதும் ரொம்ப விசேஷமானது. விநாயகர் கோயிலுக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து குழக்கட்டை வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப வினியா ரொம்ப விசேஷமானது. குலதெய்வ வழிபாடு முக்கியம். சந்திரனுடைய ஆலயம் சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமம் வீட்டில் போட்டு கேட்டோம்னா ரொம்ப அருமையான ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. குருவோட பரிபூரணமான அனுகிரகம் கிடைக்கும். அவனருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.